Arya வந்துட்டு, ஏன் மச்சான் நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியாக இருப்ப, பயங்கரமாக நல்லா பண்ணுவியே, ஏன் இப்போ ஹீரோவானதுக்கப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டான்.
அந்த லைன் ஐடியா சொன்னதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னது தான், நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா இது சூப்பராக இருக்கும் as a film அப்படின்னு.
இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது.
கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்து இருக்குன்னு எல்லோரும் நம்புகிறோம்.
நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம். அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு.
டெஃபினெட்லி இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனால் இதோட நெக்ஸ்ட் லெவல் 2வா.
யாராவது ஒருத்தங்க அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அந்த கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம். அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு. 20 நாளுக்கு முன்னாடியே நான் புக் பண்ணிட்டேன், நடுவில் 2-3 பேர் பூந்து குழப்புறானுங்க, நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடணும். அதை எங்கள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. 20 நாள் முன்னாடி நான் புக் பண்ணிட்டேன் தெரியும்ல, அந்த 2 பேர் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ எங்கள் பிரச்சனையை விட அவர் பிரச்சனை தான் பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க, நீங்கள் 2 நாள் கழித்து அந்த 15th evening நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க ஒரு 2 மணி நேரம். இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். என்னென்னா, என்னுடைய படங்கள் நான் வந்து காமெடினா பண்ணும்பொழுது ஆர்யா எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பயுமே நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்போம். ஆர்யா வந்துட்டு, ஏன் மச்சான் நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியாக இருப்ப, பயங்கரமாக நல்லா பண்ணுவியே, ஏன் இப்போ ஹீரோவானதுக்கப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டான். இல்லை மச்சான், நிறைய கமிட்மெண்ட்டு, நிறைய விஷயங்கள், இந்த படம் பண்ணுறது, அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது, இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தங்க அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அந்த கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு. அப்போ ஆர்யா சொன்னது, இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டியில் இறங்கி வேலை செய், உன்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உன்னுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன், நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த 1 இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா, அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. ஸோ நீங்கள் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு ஒரு என்ன சொல், ஒரு நல்ல ஒரு கதை, திரைக்கதை, காமெடி, என்னுடைய ஆக்டிங், இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமாக உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன். மே 16 தியேட்டரில் போய் பாருங்கள். அதே மாதிரி ஆனந்தை நான் சொல்லுவேன், தமிழ் உலகின் கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஆனந்த் பண்ணுற கதை வந்துட்டு ஒரு ஒரு லைனில் இருக்கவே இருக்காது. ஹாரர் ஜானர்னால் ஹாரருக்குள்ளவே இருக்காது. டிடி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன், அது மாதிரி அதில் வந்து கேம் இருக்கும், அதில் ஒரு காசு காணாமல் போயிடும், அதில் ஒரு த்ரில்லர் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரருக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஸோ இப்படி எல்லா லேயரையுமே வச்சு, ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுவான். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்த். ஸோ அது இந்த படமும் அது மாதிரி தான். இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது, என்னாலேயே புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணி ஒரு படம் அவுட்புட் காட்டும் போது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல காமெடியாக இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் எல்லோரும் சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. பட் நான் இங்கே என்ன தான் நாங்கள் கூவி கூவி படத்தை விற்றாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு. நீங்கள் தேட்டரில் பாருங்கள், ஃபேமிலியோடு பாருங்கள், குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் பாருங்கள், டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நம்ம மே 15th evening இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம். Thank you, நன்றி நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களெல்லாம் இன்றைக்கி மீட் பண்ணுறது திரும்ப இன்னும் ஒன் வீக் உள்ளேயே. இந்த படம் வந்து ஆக்சுவலாக அந்த பிரேம் கதை சொன்னோன்னே எனக்கு லாஸ்ட் அவரோட டிடி ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா it's just not ஒரு மைண்ட்லெஸ் காமெடின்னு இருக்காது அந்த படம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருக்கும், அதுக்கான ரீசனிங் இருக்கும், அதுக்கான ஒரு ப்ளே இருக்கும், அதுக்கான ஒரு கேம் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது அந்த ஸ்பேஸில் வந்து அந்த காமெடி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி இது பிரேம் வந்து இந்த கான்செப்ட் சொன்னோடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு படத்துக்குள்ளேயே இப்போ தியேட்டரில் உள்ளே போய் அந்த படத்துக்குள்ளே அந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த படத்துக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் ஆகிடுறானுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நாவல் ஐடியா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியா. இதில் எப்படி ஒரு காமெடியும் சரி, அதில் ஹாரர் எலிமெண்ட் எப்படி கொண்டு வர போகிறாருன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். பட் அந்த லைன் ஐடியா சொன்னதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னது தான், நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா இது சூப்பராக இருக்கும் as a film அப்படின்னு. ஸோ கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்ச உடனே ரியலி லைக் it. Santhanam சாரும் கேட்ட உடனே அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. So that's why beyond budget எல்லாமே வந்து அதெல்லாம் பார்க்காம இந்த படம் எடுத்தால், இந்த குவாலிட்டியில் எடுத்தால், இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் இதோட 100% ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னு அப்பயே முடிவு பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக santhanam சாரோட அவரோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது. So I think full and full santhanam வந்து இதில் வந்து உழைச்சி அவங்க பிரேம் கூட சேர்ந்து என்னெல்லாம் பெஸ்ட்டாக இதில் பண்ண முடியுமோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. தட்ஸ் என்னோட இன்புட்லாம் ரொம்ப கம்மி தான். பட் there effort ஒரு லாஸ்ட் ஆல்மோஸ்ட் இயர் இந்த ப்ராஜெக்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்து இருக்குன்னு எல்லோரும் நம்புகிறோம். ஸோ இந்த 16th release ஆகும்போது நீங்களும் பார்ப்பீங்க. So definitely very happy as a ப்ரொடியூசராக இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக அந்த ஹாப்பினஸ் வந்து இன்னும் அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறேன். டெஃபினெட்லி இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனால் இதோட நெக்ஸ்ட் லெவல் 2 கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம். So definitely so looking forward to it. Very positive about this project, அதுதான் நான் சொல்லுவேன். So thank you so much.